இயற்கையின் விசித்திரம் உலகின் அதிக உப்புத்தன்மை கொண்ட ஏரிகள் எதுன்னு சொல்லி பார்க்கலாமா வாங்க. நீர் என்பது வாழ்வின் ஆதாரம் என்றாலும் உலகில் உள்ள அனைத்து நீர்நிலைகளையும் குடிக்கத்தக்கவை அல்ல. சில ஏரிகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இயற்கையின் அதிசயமாக மிக அதிக உப்புத்தன்மையுடன் காணப்படுகிறதுன்னு சொல்லலாம். இந்த ஏரிகள் தங்களின் தனித்துவமான இயற்கை அமைப்பு, சூழலியல் முக்கியத்துவம் மற்றது விஞ்ஞான ஆராய்ச்சியாளர்களுக்கான ஒரு ஆதாரமாக கூட விளங்குகிறது. அந்த வகையில் உலகின் அதிக உப்புத்தன்மையோடு விளங்கும் சில ஏரிகள் குறித்து இந்த பதிவில் நாம் பார்க்கலாம் வாங்க. அதாவது முதலாவது கைடா ஏரி அப்படின்னு சொல்லுவாங்க. இது தாழ்வு நிலப்பகுதியை எத்தியோப்பியாவில் உப்பின் செறிவு சுமார் 43% இருக்கிறது. இது பார்த்தீங்கன்னா இயற்கை எரிமலை வெப்பத்தால் உருவான ஏரி. இதன் நீரில் சல்பர் உப்பு, கனிம உப்புக்கள் அதிகமாக இருக்கிறது. ஏரியின் சுற்றுப்புறம் மிகவும் வெப்பமானதால் இது உலகின் சூடான இடங்களில் ஒன்றாகவும், இங்கு நீரில் நச்சுத்தன்மை அதிகம் இருப்பதால் உயிரினங்கள் வாழ முடியாது. பச்சை மஞ்சள் நிறம் கொண்ட நீர் மற்றது சல்பர் வாசனையால் பிரபலமானதுன்னே சொல்லலாம். மற்றது லேக் அசால்ன்னுவாங்க. கிழக்கு ஆப்பிரிக்கா மற்றது ஜிபூட்டி நாட்டில் பார்த்தீங்கன்னா உப்பின் செறிவு 34 முதல் 35% வரை இருக்கிறதா. இது ஆப்பிரிக்காவின் அதிக உப்புத்தன்மை கொண்ட ஏரியா. கடல் மட்டத்தில் இருந்து 155 மீட்டர் உயரத்தில் இது இருக்கிறதால சுற்றியுள்ள பாலைவனத்தால் நீர் அதிகமாக ஆவியாக உப்பு படிவங்கள் உருவாகிறதாம். வணிக ரீதியாக உப்பு எடுக்க முக்கியமான மையமாக இது விளங்குவதோடு தான் சுற்றுலா தலமாகவும் பிரபலமானது. மற்றது பார்த்தீங்கன்னா டெட் சி. இந்த ஏரி இஸ்ரேல், ஜோர்டான், பாலஸ்தீனம் எல்லை பகுதியில் அமைந்திருக்கிறதாம். இங்கே பார்த்தீங்கன்னா உப்பு அடர்த்தி 33 முதல் 34% ஆகும். இது உலகின் மிக பிரபலமான உப்பு ஏரி. கடல் மட்டத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா 430 மீட்டர் தாழ்வான பகுதியில் இருக்கிறதால உலகின் மிக குறைந்த நிலப்பகுதி இதுவாக இருக்கிறது. நீரில் உடல் எளிதாக மிதக்கும். ஏன்னு சொன்னால் உப்பு அளவு மிக அதிகம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் மருத்துவ சுகாதார சிகிச்சைகளுக்கு கூட டெட் சி மோட்டை உலகம் முழுவதும் பயன்படுத்தப்படுகிறதா. வரலாற்று மத ரீதியாகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இடமாகவும் இது இருக்கிறதா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அடுத்தது லேக் உர்மியா. இந்த ஏரி வடமேற்கு ஈரான் பகுதியில் இருக்கிறது. இங்கு உப்பு செறிவு 30 முதல் 32% ஆகும். இது மத்திய கிழக்கு பகுதியின் மிகப்பெரிய உப்பு ஏரியாக இருக்கிறதாம். ஏரியின் நீர் சிவப்பு அல்லது இளஞ்சிவப்பு நிறமாக காணப்படும்னு சொல்லப்படுகிறது. உலகின் அதிக உப்புத்தன்மை கொண்ட ஏரிகள் மனிதனுக்கு பல்வேறு அறிவியல், சுற்றுச்சூழல் மற்றது மருத்துவ முக்கியத்துவம் வாய்ந்தவை. இத்தகைய ஏரிகள் இயற்கையின் பல்வேறு பரிமாணங்கள் உணர்த்தி மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா சூழலியல் பாதுகாக்கும் பொறுப்பையும் நினைவூட்டுகிறதுன்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.